முதலாளி களவாணி பைய முதலாளி களவாணி பைய
ஆ ஆ எங்க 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 காலாப்பிய முதலாளி திருட்டு போயிடா.
முதலாளி திருட்டு பைய முதலாளி முடிச்சாச்சு.
இங்கயா எங்கேயா?
ஐயோ, நம்ம வாழைத்தோட்டத்துல இந்த களை எடுக்க வந்தாங்க இல்ல, அந்த கணக்கு பாதிதான் அமுக்கிக்கிட்டாரு.
ஆ ஆள் தோட்டத்துல. ஆமா. ஆ ஆ
ஏன்னா ராமேஸ்வரத்தை கிழக்க உங்களுக்கு ஐநூறு ஏக்கரு, வடக்க வாழைத்தோப்பு, கிழக்க தென்னந்தோப்பு, மேற்க அது இது அப்படியெல்லாம் இருக்குது.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ இது ஆமா
இருந்த வாழ நீங்க என்ன பண்றீங்க?
இருக்கு. என்ன அவனை சொல்ற?
எல்லாத்துக்கும் சம்பளம் கொடுக்கல.
ஆமா ஆமா.
இன்னைக்கு நடனு பொம்பளை எல்லாம் ஒரு பொம்பளை நடமாட்டேன்றா.
ஆ
ஏன்னா நீங்க பொங்கல் போனது கொடுக்கலையா?
பொங்கல் போனஸ் கொடுக்கலையா?
ஆமா,
ஏன் இப்போ வெள்ளக்கட்டி போனஸ் கொடுக்குறியா?
வெள்ளை கட்டி போனதா?
ஆ
தீபாவளிக்கு போனது தெரியலையா?
ஏன் வேட்டு கொடுக்குறியா? கொடுத்தல எங்க அவனுக்கு?
தீபாவளிக்கு காவாலி வேணும்னாங்க.
ஆ ஆ சரி.
என்ன அந்த பொம்பளை வந்து நடமாட்டோம்ட்டா. கேட்டா நாங்க எல்லாமே உண்ணாவிரதம் இருக்கிறோம்ன்றா.
ஆ
நாலு வேளை சோத்தை தின்னுட்டு மிச்ச நேரம் உண்ணாவிரதம்
ஏன் மூணு வேளை தானே சோறு சாப்பிட சொல்லியிருக்கேன், நாலு வேளை வச்சு சாப்பிட்டீங்க?
இல்ல எட்டா உண்ணாவிரதம்ன்றாங்க.
ஆ ஆ
அது மட்டும் இல்ல முதலாளி, நான் காவலா இருக்கணும்னு பாத்துக்கிட்டு இருந்தா இந்த ராமையா இல்ல ராமையா அவன்கிட்ட வட்டி பணம் கேட்கலாம்னு போனா
ஆ ஆமா. யார் எந்த ராமையா? அருவா ராமா சாதா ராமாயா? ரெண்டு ராம இருக்கானே.
அந்த சாதாராமு அவன் வீட்டுக்கு போனா கேட்டேன், யோ இந்த மாதிரி எஜமே வட்டி பணம் வாங்கிட்டு சொன்னாரு.
சாதா ராமு. ஆ ஆ ஆ ஆ
என்ன வட்டினா கிட்டி எடுத்துட்டு போறான்.
ஏன் வட்னி என்ன கிட்னி எடுக்கிற? சட்னி கூட கொண்டு வா, வாங்கிட்டு வர சொன்னேன் கொஞ்சம்.
அது அது மட்டும் பரவாயில்ல, கேட்டா வேலைக்கு ஆட்கள் தேவைன்னாங்க.
ஆ ஆ வேலைக்கு ஆட்கள் தேவை. ஆமா சரி.
நான் ஒரு முந்நூறு பேரை கூட்டிக்கிட்டு வேலைக்கு போய் அப்படி போய் பாத்துக்கிட்டு எல்லாம் சுற்றுலாவுக்கு வந்தாங்க.
ஆ ஆ ஆ சரி.
சுற்றுலாவுக்கு பணம் கேட்டா என்ன மலை மலையா சுத்தணும் மலை மலையா சுத்தணும்னாங்க.
ஆ ஆ
எனக்கு ஒரு ஆசை,
ஏன் ரெண்டு முழம் வாங்கி காலத்துல காத்துல சுத்தி விடுறியா நானு?
காட்டுல சுத்துறியல்ல நானும் கைடானும்னு நான் கூட்டி கொண்டு போய் ஆந்திராவில இருந்து அஞ்சு பேர் வந்தாங்க.
ஆ முளம் தானே. ஆ சரி. ஏயா ஹிந்திக்காரங்களா?
இல்ல இல்ல தெலுங்குக்கார.
பீடா வைக்கிறீங்களா? ஆ
உடனே அவங்ககிட்ட நான் கைடா இருந்து சுத்தி காட்டுறோம்னு சொல்லிட்டு மலையை சுத்தி காட்டுறோம்னாங்க.
சரி. ஆ
நான் போய் ஏழு மலையை சுத்தினா நீ அடிக்க வர்றியா?
ஏன் பிள்ளையார் மாதிரி நீ தாய் தகப்பனை சுத்தி விட்டு வேலையை முடிச்சு விடுறதானே?
நம்ம தோட்டத்துல வேலை பார்க்கிறியா?
யாரு சேராசா?
ஏழுமலை அம்மனை கூப்பிட்டு சுத்தினோம்னா ஏண்டா உன்னை அழகு மலையை சுத்தி காட்ட சொல்றோம், இல்லைன்னா திருப்பரங்குன்ற மலையை சுத்தி காட்ட சொல்றோம், பசுமலையை சுத்தி காட்ட சொல்றோம், நீ அப்படின்னா சரி உங்களை நான் திருப்பதிக்கு கூட்டி போறேனுங்க, மன்னிச்சுக்கங்கன்னு.
சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஏன் மொட்டை ஓட்டு வரப்பையா திருப்பதியில ஓட்டு போய்?
இல்ல உடனே நம்ம ஊர்ல இருந்து ஒரு ஓட்ட வண்டி எடுத்துக்கிட்டு ஒரு பொண்ணு போயிட்டான்.
ஆ சரி. ஆ சரி. ஏ ஓட்ட வண்டி திடீர்னு ஓட்ட வண்டி ஒடுக்க வண்டி ஆகி போயிருமையா?
அங்க
பெட்ரோல ஒழுங்குமே என்ன பண்ணுவேன்?
இல்ல மலை வீட்டுக்கு போனோம்.
சரி.
அங்க போனா திருப்பதி வந்து குன்றக்குடிக்கு போயிட்டானா.
ஆ ஆ பாத்தியா? ஆ
சரி குன்றக்குடிக்கு போகாமனு காரைக்குடிக்கு கிளம்புனா அவன் அங்க இருந்து பாகிஸ்தான்ல பாயாசம் போட போற கிளம்பிட்டான்.
ஆ ஏன் பாகிஸ்தான்ல குண்டு ஓட்டுக்கிட்டு இருக்காங்க, அங்கிட்டு போகாதயா, வேற பக்கம் போ, ஆந்திரா பக்கம் போ.
குண்டா
ஆ
இந்த குண்டு சரியில்லை.
ஏய், குண்டு மேல இருந்து குண்டு செத்து தாகுற குண்டுயா நீ வேற. இந்த குண்டா?
அணு அணு குண்டுங்களா?
அணுகுண்டு கிடையாது, ஆள் பாய்சன் பூரா வந்து காலி.
ஆ
மர்கையா மர்காயா மர்கானா
மறுகையா மறுகையாவா? ஆட்டுக்குட்டி ஆட்டு ஆட்டுக்குட்டிக்கெல்லாம் பறிச்சு விட்டாங்க.
ஆ
ஆமா, நீங்க இப்படி நின்று பேசுறீங்களே,
ஆமா,
ஏதாவது டீ குடிக்க காய்ச்சறது?
டீ குடிக்கவா காசு வேணும்?
ஆ
ஏயா நீ வேற டீ
சாதா டீ தெரியல, பொண்டாட்டி தெரியல.
பத்தியா? இப்ப கடைசி ஆப்போசிட் வச்சியா என் பொண்டாட்டி தெரிஞ்சு உன் முடிய பூரா பறிச்சு விட்டுருவாயா? ஏயா?
இல்ல முதலாளி, நீங்க வந்து எவ்வளவு கேட்டாலும் தர்றீ, எவ்வளவு கேட்டாலும் தர முடிய.
ஆ ஆ
எனக்கு எவ்வளவு வேணும்? அந்த அவதான் வேணும்.
எவ கருப்பாயா?
அவளை ஆமா,
கருப்பாய் கிளவியா? ஏயா நீ வேற. குமரியா பாத்து கேளு. ஆ ஆ ஆ சரி.
நான் அத நான் முன்னாள் குமரியை கேட்கிறேன். இருந்தாலும் முதலாளி, நான் பல்லு விளக்கி ஆகணும்.
ஆ நீ முதலாளி முதலாளி முதல்ல பூரா அழிச்ச நீ தானியா லூஸ் மகா சொல்லியா?
இல்ல எனக்கு எனக்கு பேஸ்ட் பிரஸ் தேவை.
ஆ ஆ
நான் பல்ல விளக்கியே ஆகணும்.
முதல்ல பல்லு இருந்தா தானே விளக்கண. உனக்கு பல்லே இல்லையா, எதை வச்சு வளர்க்க போற?
அதுக்குத்தான் பத்தாயிரம் ரூபாய்க்கு பல்லு செட்டு கட்ட சொல்லியிருக்கேன்.
சரி.
பல்லு செட்டை கட்டி அதை விளக்கி விளக்கி அதை விளக்கி விளக்கி
ஆ ஆ விலைக்கு விலைக்கு. ஆ சரி.
கீழே ஒரு அமுக்கு, மேல ஒரு அமுக்கு, அப்படி அமுக்கிட்டு அப்படியே எலும்ப கடிச்சேன்னா அத்தனை பல்லு படான்னு பிச்சுக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ சூப்பர்யா.